இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா முத்து மீனாவின் அம்மாவை சீதா வீட்டிற்கு போகுமாறு சொல்கிறார். இதனால் கோவப்பட்ட மீனா வெளியே வர, அம்மா இப்போ வந்து சீதா வீட்டுக்கு போனால் தான் நல்லது, அதனால் தான் சீதாவின் கோபமும் வந்து குறையும், அம்மாவும் நல்லா வந்து ரெஸ்ட் எடுப்பாங்கன்று முத்து வந்து சொல்கிறார். இதை தொடர்ந்து வந்து சீதா ஆஃபீஸில் 5 லட்சம் வந்து பணத்துடன் பேங்குக்கு போக திடீரென செக்யூரிட்டிக்கு வீட்டில் இருந்து போன் வருகிறது. இதனால் அவர் வந்து அழுது புலம்ப நானே போயிட்டு வாரேன் என்று சீதா தனியாக செல்கிறார். அந்த நேரத்தில் சீதா கொண்டு சென்ற அந்த பணத்தை வழிமறைத்த திருடர்கள் அதை பறித்து செல்கிறாங்க. இதனால் சீதா வீதியில் நின்று அழுது புலம்ப அங்கு மீனா வாரார். என்ன நடந்தது என்று சொல்லி விசாரிக்கவும் சீதா பதில் சொல்லாமல் அழுது கொண்டிருக்க ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து நடந்தது என்னன்னு சொல்லி கேட்கிறார். இன்னொரு பக்கம் மீனா கால் வலி என்று சொல்ல விஜயா வழமை போல வந்து அவரிடம் வந்து வேலை வாங்குகிறார். ஆனாலும் வந்து முத்து நீ எதுவுமே செய்ய வேண்டாம் என்று அவரை அமர சொல்லிவிட்டு அவர் வேலை செய்கிறார். இறுதியில் வந்து சீதா ஹாஸ்பிட்டலில் வந்து நடந்ததெல்லாம் சொல்ல, இதை நீங்கள் வேண்டுமென்று தான் வந்து செய்தீங்களா அப்படின்னு சொல்லி சீதாவை திட்டியதோடு அவரை வேலையை விட்டு போகுமாறு சொல்கிறாங்க. இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.